தமிழகம் தலைநிமிர தமிழகம் தலைநிமிர தமிழனின் எழுச்சி பயணத்தின் பதினாறாவது நாள் தர்மத்தின் பெயரை தன்னுடைய மாவட்டத்தின் பெயராக கொண்டிருக்கின்ற தர்மத்தின் பெயரை மாவட்டத்திற்கே பெயராக சூட்டிக்கொண்டிருக்க தர்மபுரி மாவட்டத்தில் இன்று பதினாறாவது நாள் நடைபெறும் நிகழ்ச்சியினுடைய தலைவர் மாவட்ட தலைவர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவர் சரவணன் அவர்களே மாநில துணைத் தலைவரும் பெருங்கோட்ட பொறுப்பாளருமான அண்ணன் எக்ஸ் எம்பி கே பி ராமலிங்கம் அவர்களே முன்னாள் அமைச்சர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட கழக செயலாளர் இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கும் போது எந்த பாச உறவோடு பழகி வந்தோமோ அதே உணர்வோடு இந்த மேடையில் இருக்கிற நமது கே பி அன்பழகன் முன்னாள் அமைச்சர் அவர்கள் அதே உணர்வோடு இருக்கிற எனது அன்பு தம்பி டி ஆர் அன்பழகன் என்னுடைய சிசிய பிள்ளை என்னுடைய தம்பி எம்எல்ஏ கோவிந்தசாமி அவர்களே ஒரு சட்டமன்ற உறுப்பினர் சம்பத்குமார் அவர்களே இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற அம்மா பேரவையினுடைய மாவட்ட செயலாளர் என்னுடைய அன்பு தம்பி எஸ் ஆர் வெற்றிவேல் அவர்களே இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற மாவட்ட தலைவர் தமிழ் மாநில காங்கிரஸ்னுடைய மாவட்ட தலைவர் புகழேந்தி அவர்களே கிழக்கு மாவட்டத்தில் அரவிந்தன் அவர்களே ஐஜேகே மாவட்ட தலைவர் நஞ்சப்பன் அவர்களே புதிய நீதி கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் வெங்கடேசன் அவர்களே முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் எனது அன்பு தம்பி பாஸ்கர் அவர்களே முன்னாள் மாவட்ட தலைவர் வரதராஜன் அவர்களே மாவட்ட பார்வையாளர் முனிராஜ் அவர்களே மாவட்ட பொதுச்செயலாளர்கள் பிரவீன் கணேஷ் சங்கீதா சிவசக்தி மற்றும் நகரத் தலைவர் சாய ஆறுமுகம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நகரச் செயலாளர் பூக்கடை ரவி பூக்கடறவையெல்லாம் நம்ம எல்லாம் நம்ம ஆட்கள் தான் வருகாதோம்னு சொல்லுறாங்க இன்னும் ஒவ்வொருவருடைய பெயரையும் சொல்ல வேண்டும் இங்கே இருக்கிற நம்ம மகேஷ் சர்மா சர்மா உள்ளிட்ட இன்னும் நிறைய பேர் ஒவ்வொருடைய பேரையும் சொல்ல வேண்டும் அண்ணாதராவுடைய முன்னேற்றக் கழகமாக இருந்தாலும் சரி பாரதிய ஜனதா கட்சியாக இருந்தாலும் சரி இந்த இரண்டு ஏக்கங்களிலாம் கலந்து கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகள் உறவுகள் பலமாக இருந்த காலம் இந்த தருமபுரி மாவட்டத்தில் நான் போகாத குக்கிராமங்களே கிடையாது இங்கே இருக்கிற நமது அன்பு சகோதரர்கள் ஒவ்வொரு ஒவ்வொருவரும் வீட்டிலையும் சாப்பிட்டு இருக்கிறேன் ஒவ்வொரு ஊர் ஊராக போயிருக்கிறேன் எல்லோரோடும் பயணித்திருக்கிறேன் அது அனைத்து இந்திய அண்ணா தலோட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் என்கின்ற முறையிலும் இந்த உறவுகள் இன்னும் தொடர்ந்து எல்லா காலங்களில் வர வேண்டும் நமது அன்புக்குரிய அண்ணன் நமது அண்ணன் ராமலிங்கம் அவர்கள் குறிப்பிட்டு பேசியது போல வர வேண்டும் என்பதை காட்டிலும் யார் வரக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் இந்த தருமபுரி மாவட்டம் மிக மிக முக்கியமான மாவட்டம் காவிரி பாய்கின்ற நுழைவு வாயில் இருக்கின்ற மாவட்டம் ஒகனேக்கல் நீர்வீழ்ச்சி உலக பிரசித்தி பெற்றது எப்படி அமெரிக்கா நீர்வீழ்ச்சி நயாகரா உலக பிரசித்தி பெற்றதோ அதே போல ஒகனேக்கல் நீர்வீழ்ச்சி என்பது மிக மிக உலக பிரசித்தி பெற்ற ஒரு நீர்வீழ்ச்சி என்பதை யாரும் மறக்க முடியாது மல்லிகா கார்கேஸ்வரன் தீர்த்தகிரீஸ்வரன் திரௌதி அம்மன் காமாட்சியம்மன் என்ற அற்புதமான ஊர் இந்த ஊர் அது மட்டுமல்ல அதிகமான் வாழ்ந்த பூமி இந்த பூமி ஆறில் ஒரு ஔவையார் வாழ்ந்த பூமி இந்த பூமி இந்த ஊர் தியாகி சுப்பிரமணிய சிவா பிறந்த ஊர் பல்லவர்கள் சங்க காலத்தில் இதை ஆளும்போது தகடூர் என்று செல்லமாக அழைக்கப்பட்ட பூமி இந்த தர்மபுரி மாவட்டம் என்பதை யாரும் விட முடியாது இப்படிப்பட்ட அருமைக்கும் பெருமைக்கும் பிறந்த மண் கடந்த நாலே முக்கால் ஆண்டுகளாக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் எப்படியெல்லாம் சிக்கி தவிக்கிறது என்பதை ஒரு நிமிடம் ஒரு வீடியோ காட்சியில் இப்பொழுது நீங்கள் அனைவரும் பார்க்கலாம் இந்த வீடியோ சங்க காலத்தில் தகடூர் என்றழைக்கப்பட்ட தர்மபுரி மாவட்டம் தேசியமும் தெய்வீகமும் போட்டி போடும் நமது தருமபுரி மாவட்டம் திமுக அரசின் அலங்கோல ஆட்சியில் படும் இன்னல்கள் ஏராளம் மாம்பழ விளைச்சலின் தாயகம் நமது தருமபுரி மாவட்டம் ஆனால் மாம்பழ விவசாயிகள் கண்ணீரில் மிதக்கின்றனர் மாம்பழ சாகுபடி அதிகரித்தாலும் அவற்றை குளங்களில் கொட்டி போராடுகின்றனர் காரணம் விளைவித்த மாம்பழங்களை விற்பனை செய்வதற்கு முறையான கொள்முதல் திட்டத்தை திமுக அரசு வகுக்கவில்லை இது மட்டுமா மக்களின் அடிப்படை தேவையான கல்வி சுகாதாரம் குடிநீர் என எதையும் முறையாக வழங்காமல் இந்த திறனற்ற திமுக அரசு நமது தர்மபுரி மக்களை வஞ்சிக்கிறது தர்மபுரி மாவட்டத்தில் பள்ளி மாணவர்களை தனக்கு கை கால் அழுத்த சொன்ன தலைமை ஆசிரியை தர்மபுரி மாவட்டம் வைத்ததால் தருமபுரி மாவட்டம் நல்லம்பள்ளி அருகே அரசு பள்ளியில் வழங்கப்படும் முதல்வரின் காலை உணவு திட்ட உணவில் பள்ளி இருந்ததால் திமுக அரசு அவர்களின் பிள்ளைகளை பெரிய தனியார் பள்ளிக்கூடங்களில் தரமான மும்மொழி கல்வியை கொடுத்து செல்வ செழிப்பாக வளர்க்கிறது ஏழாம் வகுப்பு கிடையாது ஆனால் மத்திய அரசு கல்விக்காகவும் வளர்ச்சிக்காகவும் கொடுக்கும் எந்த திட்டங்களையும் நமது பிள்ளைகளுக்கு கிடைக்க விடாமல் செய்துவிட்டு அவர்களை அரசு பள்ளியில் கழிவறையை சுத்தம் செய்ய வைக்கிறது பள்ளிகள் தான் இந்த லட்சணத்தில் இருக்கிறது என்றால் அரசு மருத்துவமனை இதைவிட கேவலமாகவும் முறையாக மருத்துவ சிகிச்சைகள் கூட கிடைக்காமல் மக்கள் தினம் தினம் அவதிப்படும் நிலையில் தான் உள்ளது அரசு மருத்துவமனையில் பிரசவத்திற்காக அனுமதிக்கப்பட்ட பெண் உயிரிழந்த சம்பவத்தை கண்டித்து புரட்டை விட்டு அகர்ந்து உறங்கிய மருத்துவரின் அலட்சியத்தான் தந்தை இழந்த சோகத்தில் குமுறிய மகன் தர்மபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் குழந்தைப்பட்டிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது இந்த திறனற்ற திமுக ஆட்சியில் தர்மபுரி அரசு மருத்துவமனையின் அங்கீகாரம் ரத்து செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது உதயநிதி நடித்த படத்திற்கு விமர்சனம் சொல்வதும் உதயநிதியின் மகன் வெளியிட்ட படத்திற்காக கூட்டம் சேர்த்து படம் பார்க்க வைப்பதில் குறியாக இருக்கும் சுகாதாரத்துறை அமைச்சர் நமது தர்மபுரி அரசு மருத்துவமனையில் நடக்கும் பிரச்சனைகளை எல்லாம் கண்டுகொள்ளவா போகிறார் இதைவிட மிகப்பெரிய கொடுமை என்னவென்றால் குடிக்கக்கூட நீர் இல்லாமல் நமது பிள்ளைகள் மயங்கி விழும் அவல நிலைக்கு தள்ளியுள்ளது திமுக அரசு இப்படிப்பட்ட கேடுக திராவிட மாடல் அரசு நமக்கு தேவையா வாய்க்கூசாமல் கொடுத்த வாக்குறுதிகளை எல்லாம் நிறைவேற்றிவிட்டோம் என்று பேசும் முதல்வர் முதலில் தர்மபுரி மாவட்டத்திற்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றினாரா என்று பார்ப்போம் வாக்குறுதி முப்பத்தி ஐந்தில் மஞ்சள் மற்றும் மரவள்ளி கிழங்கிற்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை நிர்ணயிக்க குழுக்கள் அமைக்கப்படும் என்றார்கள் வாக்குறுதி ஐம்பதில் ஒன்றியங்கள் தானிய கிடங்குகள் அமைக்கப்படும் என்றார்கள் வாக்குறுதி அறுபத்தி எட்டில் நாட்டு சர்க்கரை மற்றும் வெள்ளம் உற்பத்தி செய்யும் விவசாயிகளை ஊக்குவிக்க நியாய விலை கடைகளில் வெள்ளம் மற்றும் நாட்டு சர்க்கரை விநியோகம் செய்யப்படும் என்றார்கள் வாக்குறுதி இரண்டில் முப்பத்தை வயதுக்கு மேற்பட்ட திருமணமாகாத பெண்களுக்கு அரசு வேலைவாய்ப்பு வழங்கப்படும் என்றார்கள் இதில் ஒன்றை கூட நிறைவேற்றவில்லை சொல்லப்போனால் தர்மபுரி மக்களை நம்ப வைத்து ஏமாற்றியிருக்கிறது இந்த திமுக அரசு இப்படி தர்மபுரியை வஞ்சிக்கும் இந்த திறனற்ற திமுக அரசை வர தேர்தலில் வீட்டிற்கு அனுப்புவோம் வளர்ச்சிக்காக என்றும் பாடுபடும் நமது தேசிய ஜனநாயக கூட்டணியை ஆதரிப்போம் இந்த வீடியோவை பார்த்தீங்களா இதுதான் இந்த ஆட்சியுடைய அவல நிலை தர்மபுரி மாவட்டம் என்று சொன்னால் செந்தூர் மாம்பழத்திற்கு ரொம்ப ஃபேமஸ் செந்தூரம் என்று சொன்னாலே இனிக்கும் ஆனால் இப்படிப்பட்ட இந்த மண்ணில் செந்தூரம் விளைகின்ற இந்த மண்ணில் மாம்பழங்கள் அதிகமாக விளைச்சல் மண்ணில் மாம்பழத்திற்கு ஆதார விலை இல்லாமல் ஐந்தாண்டு காலம் இந்த கிடப்பிலையை போட்டதன் விளைவாக மாம்பழங்களை ரோட்டிலும் காவிரி ஆற்றிலும் கொட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது அது மட்டுமல்ல மரவள்ளிக்கிழங்குக்கு ஆதார விலை தருவோம் என்று சொன்னார்கள் ஆனால் இன்றைக்கு வரலாறு காணாத வீழ்ச்சி மாம்பழத்திற்கும் மரவள்ளி கிழங்கிற்கு வந்திருக்கிறது என்று சொன்னால் அது விவசாயிகள் விடுகின்ற கண்ணீராக இன்றைக்கு இந்த ஆட்சியில் நடந்து கொண்டிருக்கிறார் அது மட்டுமல்ல திமுக வந்து ஏன் இதையெல்லாம் செய்யவில்லை என்பதுதான் நாங்கள் கேள்வியாக கேட்க விரும்புகிறோம் மரவள்ளி கிழங்குக்கு கூட்டுறவு ஆலை அமைப்போம் என்று சொன்னார்கள் கூட்டுறவு தானிய அமைத்தாலே போறோம் வருகிற வழியில் குறும்பட்டி கிராமத்தில் சொன்னாங்க எங்களுக்கு வந்து எல்லா இடங்களிலும் கொண்டு போக முடியவில்லை வண்டி லாரிக்கு நாங்கள் வாடகை கொடுக்க முடியவில்லை எங்களுக்கு ஒரு கிடங்கு அமைத்து அதிலே வந்து எடுத்து கொண்டு போகும்படியாக செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள் ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட விவசாயிகள் இதிலே கண்ணீரும் கம்பளியுமாக இருக்கிறார்கள் இதற்கிடையில் நாடு போற்றும் நல்லாட்சி என்று சொல்லுகிறார்கள் காய்கறி சார்ந்த இந்த மாவட்டம் காய்கறி விளைச்சல் தோட்டக்கலையில் எந்த விதமான ஏற்பாடுகளும் இல்லை ஆதாரங்களை தந்து செல்வோம் என்று சொன்னார்கள் இதுவரையிலும் செய்யவில்லை மேப்பார் அணை திட்டம் வாரையாறு அணை தூர்வாரி இரண்டு பக்கமும் கால்வாய் நடப்போம் என்று சொன்னார்கள் இதுவரையிலும் செய்யவில்லை ஆனால் தண்ணீர் கடலிலே வீணாக கொண்டிருக்கிறது தென்பெண்ணை ஆற்றின் ஒவ்வொரு ஈச்சம்பாடி அணையிலிருந்து லிப்ட் இரிகேஷன் மூலம் செய்து தருவோம் என்று தேர்தல் அறிக்கையை சொன்னார்கள் இதுவரையிலும் செய்யவில்லை ஆனால் அந்த மதிப்புக்குரிய அண்ணன் எடப்பாடி அவர்கள் சட்டமன்றத்திலே நூத்தி பத்து விதியின் கீழ் நானூத்தி பத்து கோடி ரூபாய்க்கு அந்த அணை திட்டத்தை சட்டமன்றத்தில் அறிவித்தார்கள் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதன் விளைவாக அதை அவர்களால் செய்ய முடியவில்லை இன்றைக்கு திமுக செய்துடுவோம் என்று சொன்னார்கள் இதுவரையிலும் செய்யவில்லை ஆனால் செய்வதற்கு நீங்கள் உத்தரவாதம் கொடுக்க வேண்டும் தருமபுரி மாவட்டத்தில் எல்லா தொகுதிகளையும் ஜெயிக்க வைத்தீர்கள் அண்ணன் கே பி அன்பழகன் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர் தம்பி கோவிந்தசாமி சட்டமன்ற உறுப்பினர் சம்பத்குமார் அரூர் சட்டமன்ற உறுப்பினர் இரண்டு கூட்டணி வெற்றி பெற்ற தருமபுரி ஐந்து சட்டமன்ற தொகுதிகளிலும் நமது தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றது அதனால்தான் தருமபுரி மாவட்டத்தை அவர்கள் செய்யாமல் வஞ்சிக்கிறார்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த ஆட்சி நல்லாட்சி நல்லாட்சி விடியாத ஆட்சி சொல்றான் இது விடியவே அந்த ஆட்சியில் யாருக்கும் மக்களுக்கு விடியலே கிடையாது அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஆட்சியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம் தேர்தல் அறிக்கையில சொன்னார்கள் சிப்காட் கொண்டு வருவோம் என்று சொன்னார்கள் இதுவரையிலும் கொண்டு வரவில்லை பேரிச்சம்பளத்திற்கு சிறப்பு நிதி தருவோம் என்று சொன்னார்கள் இதுவரையிலும் செய்யவில்லை பாப்பிரெட்டிப்பட்டி கொள்முதல் நிலையம் அமைப்போம் என்று சொன்னார்கள் பாக்குக்கு நமது சட்டமன்ற உறுப்பினர் கூட சட்டமன்றத்திலே பேசினார் கோவிந்தசாமி சட்டமன்றத்திலே பேசினார் பாக்குக்கு அதிக விலை தர வேண்டும் என்று பேசினார் ஆனால் இதுவரையிலும் செய்யவில்லை காரணம் எதிர்கட்சியாக இருக்கிறோம் காரணத்திற்காக தர்ம ஒட்டுமொத்த தர்மபுரி மாவட்ட மக்களையும் வஞ்சித்தது இந்த திமுக அரசு என்பதை நான் பகிரங்கமாக நான் குற்றம் சாட்டுவேன் பால் விலை உயர்வு ஏரியூர் பாக்கி பெண்ணாகரம் வரையிலும் காலை சாலை வசதிகளே கிடையாது சாலை வசதிகள் எங்குமே போடப்படவில்லை எல்லாமே டோலியில் கட்டி தூக்கிட்டு போறாங்க தமிழகம் தலைநிமிர நீங்கள் இனிமேல் வாக்களிக்க வேண்டிய கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி என்பதை நீங்கள் மறந்துவிட முறந்துவிடக் கூடாது அதே நேரத்தில் சட்டம் ஒழுங்கு எங்கேயுமே கிடையாது இந்த வீடியோல பார்த்தீங்க ஸ்கூல்ல படிக்கிற வாத்தியார் சொல்லிக் கொடுக்கிற வாத்தியாரே போதையோடு செய்திகள் வந்து சிறு வயது முதல் பெரிய வயது பெண்கள் வரையிலும் எங்கேயுமே போக முடியவில்லை பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அறுபது சதவீதம் அதிகரிச்சிருக்கிறது கொலை குற்றங்கள் அறுநூத்தி முப்பத்தி ஒரு கொலை குற்றங்கள் நடந்திருக்கிறது பதினெட்டாயிரத்தி இருநூறு பாலியல் வன்கொடுமைகள் நடந்திருக்கிறது இரண்டு தினங்களுக்கு முன்பாக கோவையிலே ஒரு பெண்ணை ஆணும் பெண்ணும் தனியாக இருக்கக்கூடிய நேரத்தில் அந்த ஆணை அருவாளால் வெட்டிவிட்டு அந்த பெண்ணை அப்படியே தூக்கி கொண்டு போகிறார்கள் அப்படியே தூக்கி கொண்டு போய் மூன்று பேர்கள் மூன்று பேர்கள் பதினோரு மணியிலிருந்து அதிகாலை நாலு மணி வரையிலும் அந்த பெண்ணை சின்ன பின்னமாக்கி அது தப்பித்தோம் புழைத்தோம் என்று உயிர் ஊசலாடி கொண்டு இன்னைக்கு மருத்துவமனையில் இருக்கிறார் யார் காரணம் தமிழக காவல்துறை காரணம் யார் காவல்துறை கையில் வைத்திருக்கிறார்கள் தமிழக முதலமைச்சர் அவர்கள் காவல்துறை கையில் வச்சிருக்கிறார்கள் வைச்சிருக்கிறார்கள் ஸ்டாலின் அவர்களை கையில் வைத்திருக்கிறார்கள் இப்பொழுது ஆட்சி நடத்துவதெல்லாம் தேர்தலை சந்திப்பதெல்லாம் ஓட்டுக்கு இரண்டாயிரம் ரூபாய் கொடுப்போம் என்று கூறிக்கொண்டு எப்படியாவது ஆட்சிக்கு வர வேண்டும் ஆட்சிக்கு வந்த உடனேயே இன்றைக்கு துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய மதிப்பு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை அவர்கள் முதலமைச்சராக்குவதற்கு இன்னைக்கு துடித்து மத்திய அமைச்சர் இன்றைக்கு பொதுப்பணித்துறை அமைச்சராக கூடிய அண்ணன் துரைமுருகன் அவர்கள் ராஜேந்திர சோழன் ஆட்சி செய்யவில்லை என்று கேட்கிறார் ஆனால் நான் கேட்கிறேன் அது மன்னர் ஆட்சி இது மக்களாட்சி ஒரு குடும்பம் வாழ வேண்டும் தனி மனிதன் சாக வேண்டுமா என்பதுதான் எங்களுடைய கேள்வி புரட்சித் அம்மா அவர்கள் சொன்னார்கள் ஒரு குடும்பம் வாழ்வதா தனி மனிதன் சாவதான்னு புரட்சித்திரை அம்மா ஒரு பாராளுமன்ற தேர்தலில் பாட்டு பாடியே காட்டினார்கள் இதைதான் மக்கள் நாங்கள் தர்மபுரி மாவட்ட மக்களை பார்த்து கேட்கிறோம் தொடர்ந்து எப்படி ஐந்து தொகுதிகளும் சட்டமன்ற தொகுதிகளையும் வெற்றி பெற வைத்தீர்களோ தொடர்ந்து அதே மாதிரி வருகின்ற தேர்தலிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நீங்கள் இந்த தேர்தலில் அதிகப்படியான வாக்களித்து ரூபா தருவாங்க வாங்கிவிடுங்க பஸ் விடுறாங்க விட்டாங்க ஓசி பஸ் பேசுறாங்க பெண்களை எவ்வளவு கேவலமாக பேசுறாங்க இது மத்திய அமைச்சர் அந்த ராசா இன்னொரு அமைச்சர் நாமம் போட்டால் எப்படி அல்லது பட்டை அடித்தால் எப்படி என்று பெண்களை கேவலமாக பேசுகிறார்கள் ஒரு ஆட்சி பெண்களை அவமதிக்கிற ஆட்சி விவசாயிகளை அவமதிக்கிற ஆட்சி தன்னுடைய குடும்ப ஆட்சி விரட்டி அடிக்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையாக ஒட்டுமொத்த தருமபுரி மாவட்ட மக்களையும் நாங்கள் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம் இன்னொரு வீடியோ ஒரு ரெண்டு நிமிஷம் பார்க்கலாம் அது பிறகு சொல்றேன் தர்மபுரி மக்களின் உள்ள குமுறல் திமுக ஆட்சியில வந்து நாங்க வந்து வெறுத்து போயிட்டோம் திமுக ஆட்சியில வந்த பின்னர்ந்து எனக்கு தர்மபுரி மாவட்டம் பெண்ணாகரம் எந்த ஒரு சதவீதமே இல்லாம இருக்கிறோம் திமுக ஆட்சியில என்னமே செய்யல வாழ்த கூட சாகுறது மேலே நாங்க நெச்சு கொண்டு வாழ்ந்துட்டு மொத்தத்துல நாலு வருஷத்துல சொல்ற அளவுக்கு ஒண்ணு இல்ல சொல்ல முடியல கேவலமா இருக்கு தண்ணி வசதி இல்ல திச்சு வசதி இல்ல என்ன சொன்னா என்ன கண்டுக்க ஒரு எதிர்க்கிறாங்க பேருதான் ஒண்ணு எங்களுக்கு தண்ணி வசதி ரவா கோடம் கிடையாது ஒரு ரெண்டு நாள் கூட தண்ணி குடிக்கிறதா கொஞ்சம் கஷ்டமா இருக்குதுங்க சுகாதாரம்ன்றதே இல்ல எப்ப பஞ்ச பள்ளி ஏரி தண்ணி லிங்க் பண்ணாங்களோ அப்ப வந்து எங்களுக்கு சுகாதாரமா தண்ணி வரதில்லை அதனால நிறைய ப்ராப்ளம் வருது அருப்புல மிஞ்சி மிஞ்சி எல்லாம் குடிகாரன் ஆக்கிட்டாங்க எங்க பார்த்தாலும் குடிக்காரா ஆக்கிட்டாங்க ஆட்சிக்கு வர கொடி பிடிச்சிட்டு நின்னாரு நான் வந்தா டாஸ் மூடுறேன் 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 வீட்டுல எல்லாம் அடி வாங்கி உதம் வாங்கி இப்படி முறைங்கிதாங்க சாகனும் நாங்க எல்லாமே குடும்பமே

வச்சிருக்கிறோம் சிறு சிறு நெய்யெல்லாம் கூட வச்சு அப்படியே நாங்க நம்ம உடமையில் வச்சு இருக்கிறோம் சொன்ன வாக்குறுதிகளில் வந்து முப்பது கூட சரி வந்து நிறைய ஏற்றல கரண்ட்டு பில்லு சொத்து வரி ஏற்றிட்டாதா நீ பத்திரம் பண்ண பத்திரம் பிளாட் வாங்குற வேலைக்கு பத்திரம் ஆகுது விவசாயத்துல கவர்மெண்ட்ல எந்த ஒரு சலியும் கிடைக்காம ஒரு ஊரிய போய் கேட்டா கிடைக்கிறது ஒரு உரம் கேட்டா கிடைக்கிறது இல்ல தருமபுரிக்கு ரொம்ப அவசியம் சிப்காட்டுங்க தொழிற்சாலையை கொண்டு வர வேலை வாய்ப்பு நிறைய இளைஞர்களுக்கு ஏற்படுத்துறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க ஆனா செயல்பாட்டுல கொண்டு வரல இளைஞர்களுக்குன்னா வேலை வாய்ப்பு அதிகமா எதுவும் இல்ல இங்க பார்த்தாலும் வெட்டு குத்து கொலையாவே இருக்கு நிறைய பிரச்சனை இருக்குங்க பெண்களுக்கு பாதுகாப்பு முக்கியமா நாசமா தான் இருக்குது திமுக ஆட்சியே

ஒன்றை கூட நிறைவேற்றவில்லை சொத்து வரி உயர்வு முன்னூறு சதவீதம் அதிகரித்திருக்கிறது மின்சார கட்டணம் நூறு சதவீதம் அதிகரித்திருக்கிறது ரெண்டு மாதத்திற்கு ஒரு மின்கட்டணத்தை இருப்பதை ஒரு மாதத்திற்கு முறை நாங்கள் கொண்டு வருவோம் என்று சொன்னார்கள் செய்தார்களா இதுவரையும் இதுவரையிலும் செய்யவில்லை எப்படி அவர்களால் செய்ய முடியாது மக்கள் நலம் மக்கள் நலம் என்று சொல்லி தன்னுடைய மக்கள் நலத்தில் அக்கறை செலுத்தினார்களே தவிர தருமபுரி மாவட்ட மக்கள் மீது அக்கறை இல்லாத ஒரு அரசாங்கமாக இந்த திராவிட முன்னேற்றக் கழக அரசு இருந்து கொண்டிருக்கிறது தருமபுரி மாவட்டத்தின் மீது அக்கறை இருந்தால் இங்கே இருக்கிற மருத்துவமனையில் மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிடல் மல்டி ஸ்பெஷாலிட்டி கொண்டு வர வேண்டும் என்று இந்த மக்கள் விரும்புகிறார்கள் இந்த பகுதியிலே போர் வாட்டர் அதிகமாக குடிப்பதனால் புளோரசன் குறைவாக இருக்கிற புளோரசன் இருக்கிறதுனால் இந்த பகுதி மக்களுக்கு கிட்னி ப்ராப்ளம் அதிக அடிக்கடி வருகிறது ஆகவே கிட்னி டயாலிசிஸ் சென்டர் ஒன்று இந்த மருத்துவமனையை கொண்டு வர வேண்டும் இந்த மக்கள் விரும்புகிறார்கள் ஈச்சம்பாடி அணையிலிருந்து தண்ணீர் ஏற்றி பொதியன்பள்ளம் பள்ளம் கால்வாய் வந்தால் நாற்பது ஏரிகளுக்கு இங்கே தண்ணீர் கிடைக்கும் தண்ணீர் ஆறாக ஓடுகிறது வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது ஒரு லட்சம் கனடிக்கு மேல் தண்ணீர் வருகிறது ஆனால் இந்த பகுதி மக்களுக்கு நல்ல பாதுகாக்கப்பட்ட குடிநீர் இதுவரையிலும் கிடைக்கவில்லை வாணியார் உபரினரை ஆலாபுரம் ஏரியிலிருந்து நீரேற்றினால் ராமியனள்ளி பகுதிக்கு அங்கே அந்த அளவில் தண்ணீர் கிடைக்கும் ஆனால் நமது கோவிந்தசாமி கூட சொன்னார் அண்ணே மத்திய அரசில் இருக்கிறீங்க இருந்து சென்னைக்கு ரயில் போது எங்க மொரப்பூர்ல ஒரு நேரம் நிற்கவில்லை போகும்போது வர நிற்கிறது வரும்போது நிற்கவில்லைன்னு கோவிந்தசாமி சொன்னார் அதை கண்டிப்பாக இனி வருங்காலத்தில் இனி ஒரு ஒரு மாத காலத்திற்குள்ளாக அந்த ரயில் நிறுத்தம் முரப்பூரிலே செய்து தரப்படும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அரூர் மொரப்பூர் பாப்பிலட்டுப்பட்டி ஆகிய சுற்று வட்டார பகுதிகளில் கிழங்குக்கு நிச்சயமாக சாகுபடி அதிகளவில் செய்யப்பட்டு இருக்கிறது அதற்கு தேவையான உதவிகளை செய்தர வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள் இதையெல்லாம் கண்டிப்பாக நாங்கள் இந்த நேரத்திலே செய்துருவோம் என்பதை நேரத்திலே தெரிவித்துக்கொண்டு தருமபுரி மாவட்டத்திற்கு எல்லா வகையிலும் அண்ணன் எடப்பாடி அவர்கள் வருகிற ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி தேர்தல் நடைபெற இருக்கிறது அண்ணன் எடப்பாடி அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியின் தலைவராக இருக்கிறார் எத்தனை பேர் கூட்டணி என்பது முக்கியமல்ல எப்படிப்பட்ட கூட்டணி என்பதுதான் முக்கியம் இந்த கூட்டணி தான் வெற்றி பெறக்கூடிய கூட்டணி உறுதியான கூட்டணி எல்லா காலங்களிலும் மத்தியிலும் மாநிலத்திலும் இது ஆட்சி செய்யக்கூடிய கூட்டணியாக இருக்கிறது மத்தியிலே பாரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழகத்திலே அண்ணன் எடப்பாடி அவர்கள் இருவரும் சேர்ந்தால்தான் ஒரு டபுள் இன்ஜின் சர்க்கார் அது செயல்படும் அது டபுள் இன்ஜின் சர்க்கார் செயல்பட்டால் தான் மத்தியிலிருந்து நிதி வரும் மத்தியில் உள்ள நிதியை மாநிலத்திற்கு பெற்று தந்து எப்படி அண்ணன் எடப்பாடி அவர்கள் நாற்பதாயிரம் கோடி ரூபாய் தமிழகத்திற்கு பெற்று தந்தார்களோ அதே மாதிரி வருகின்ற காலங்களில் எல்லா திட்டங்களுக்கும் மத்தியிலிருந்து நிதியை வாங்கி தருவோம் இப்பொழுது முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்கிறார் மத்தியிலிருந்து என்ன செய்தார்கள் ஒன்றுமே செய்யவில்லை ஒன்றுமே செய்யவில்லை என்று சொல்லியிருக்கிறார் ஆனால் கடந்த பதினோரு ஆண்டுகளில் மட்டும் பதினாலு லட்சம் கோடி ரூபாயை தமிழகத்திற்கு கொடுத்தது பாரதபர் நரேந்திர மோடி அவர்கள் என்பதை யாரும் மறந்துவிட முடியாது நமது தருமபுரி மாவட்டத்திற்கு மட்டும் இங்கே தருமபுரியிலிருந்து எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் சாலை ஓசூர் எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் சாலையை ஆயிரத்தி முன்னூற்றி முப்பத்தோரு கோடி ரூபாய் செலவிலே இன்றைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் பாரதபர் நரேந்திர மோடி அவர்கள் கொடுத்த திட்டம் இந்த திட்டம் அண்ணன் இபிஎஸ் பி எஸ் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும் போது நடைபெற்றது அதே மாதிரி தருமபுரி ரயில்வே ஸ்டேஷன் பதினேழு கோடி ரூபாய் செலவில் புதுப்பிக்கப்பட்டிருக்கிறது யாருடைய பணம் பணம் மத்திய அரசு யார் நரேந்திர மோடி அவர்கள் எப்படிப்பட்ட பிரதமர் உலகத்தில் இருபத்தைந்து நாடுகளை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள் இருபத்தைந்து நாடுகளிலும் மூன்றாவது இடத்தில் இருந்து இந்தியா மூன்றாவது இடத்தில் இருக்கிற இந்தியாவை உருவாக்கி காட்டிய மாபெரும் தலைவர் நரேந்திர மோடி அவர்கள் பொருளாதாரத்தில் உலகத்திலே நான்காவது இடத்தில் இருக்கிறது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கிராம சாலைகளுக்கு மட்டும் கிராம சாலைகளுக்கு மத்திய நிதி நூத்தி எண்பத்தி அஞ்சு கிலோமீட்டர் இருநூத்தி எழுபது கோடி ரூபாய் செலவிலே இன்றைக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டிருக்கிறது மோடியுடைய வீடுகள் பதினொன்றாயிரத்தி அறுநூத்தி முப்பது வீடுகள் தருமபுரி மாவட்டத்திற்கு மட்டும் கொடுக்கப்பட்டிருக்கிறது வீட்டுக்கு மின்சாரம் வழங்கும் திட்டத்தில் இரண்டு லட்சத்தி அறுபத்தி பேர்களுக்கு வீடுகளுக்கு மின்சாரம் வழங்கப்பட்டிருக்கிறது மத்திய அரசுடைய திட்டம் அதே மாதிரி நாலு லட்சம் வீடுகளுக்கு ஜல் ஜீவன் மூலமாக திட்டம் வழங்கப்பட்டிருக்கிறது தீர்த்து வைக்கிறதுக்கு மத்திய அரசு தயாராக இருக்கிறது கரும்புக்கு ஆதாரவில்லை வேண்டும் அதை நிச்சயமாக செய்துடுவோம் நெல்லுக்கு ஆதாரவில்லை வேண்டும் அண்ணன் அன்ப நமது கே பி அன்பழன் அவர்கள் அமைச்சர் நாங்கள் அமைச்சராக இருக்கும் போது இந்த சர்க்கரை ஆலைக்கு வந்து தேவையான உதவிகளை அனைத்தையும் செய்து கொடுத்தோம் அன்றைக்கு அம்மா முதலமைச்சராக இருந்தார்கள் நான் தொழில்துறை அமைச்சராக இருந்தேன் கே பி அன்பழகன் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்தார்கள் என்பதை நேரத்தில் நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன் அதே மாதிரி டி ஆர் அன்பழகனாக இருந்தாலும் சரி தம்பி கோவிந்தசாமியாக இருந்தாலும் சரி சம்பத்குமாராக இருந்தாலும் சரி எல்லோருமே அண்ணா திராவிட முன்னேற தூண்களாக இருந்து வருகின்ற காலத்தில் பாரதிய ஜனதா கட்சியோடு இணைந்து எல்லோரும் ஒன்றுபட்டு நாம் பணியாற்ற வேண்டும் என்பதை நேரத்தில் நான் தெரிவித்துக்கொண்டு ஒரு சம்பவம் நடந்தது தமிழக வெற்றி கழகம் உங்களுக்கு எல்லாம் தெரியும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் கரூருக்கு வருகிறார் கரூருக்கு வரும்போது அவருடைய வண்டி வருகிறது வண்டி நிக்கிறது அவர் பன்னிரெண்டு மணிக்கு வாரம் சொல்லிட்டு ஏழு மணிக்கு வந்தான் அதைதான் சட்டமன்றத்தில் நாங்கள் பேசினோம் முதலமைச்சர் சொன்னார் ஆனால் பன்னெண்டு மணிக்கு வாரம் சொல்லிட்டு ஏழு மணிக்கு தான் வந்தோம் சொன்னார் அதில் வேண்டுமானால் அவர் சொன்னது உண்மை நாங்கள் எல்லோரும் சட்டமன்றத்தில் இருந்தோம் ஆனால் முதலமைச்சர் பேசும்போது அஞ்சு டிஎஸ்பி போட்டிருந்தோம் ஐநூறு போலீஸ் பாதுகாப்பு போட்டிருந்தோம்னு சொன்னாங்க ஒரு போலீஸ் கூட கிடையாதாங்க ஒரு போலீஸ் கூட கிடையாது நாங்கள் சட்டமன்றத்தில் பேசி ரெண்டு கட்சிகளும் வெளிநடப்பு செய்தோம் ஆனால் கரூரில் நடந்தது என்ன ஒரு தாய் கணவனை இழந்த தாய் பத்து வந்து சிறுவனை அழைத்து கொண்டு கூட்டத்துக்கு போகிறார் அந்த தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் பேச ஆரம்பிக்கும் போதே பத்து ரூபா பாட்டிலுக்கு பத்து ரூபா பாட்டலுக்கு பத்து ரூபா பாட்டில் ஒரு பாட்டு பாடுறார் என்ன பாட்டு தெரியுமா பத்து ரூபாய் உங்களுக்கு தெரியுது எல்லாமே செந்தில் பாலாஜி அந்த பாட்டு பாடும்போது செருப்பு தூக்கி வீசுறாங்க வண்டி மேல அவர் மேல செருப்பு தூக்கி வீசுறாங்க கரண்ட் ஆஃப் பண்றாங்க லத்தி சார்ஜ் நடக்கு தள்ளுமுள்ள நெருக்கடியில் கணவனை இழந்த ஒரு பெண் தனது பத்து வயது சிறுவனை கூட்டிட்டு போறாங்க கூட்டத்துக்குள்ள கூட்ட நெரிசலில் சிக்கி கீழே விழுற அந்த பையன் பத்து வயது பையன் எல்லாரும் அவங்கவங்க உயிரை கையில் பிடிச்சி ஓடும் போது எல்லாருடைய கால்களையும் மிதிப்பட்டு அந்த தன்னுடைய தாய் கண் முன்னாலே சாகிற காட்சி பரிதாபமான காட்சி மூணு வயது குழந்தை பத்து வயது குழந்தை இப்படியாக நாப்பத்தோரு பேர் இறந்து போனார் முதலமைச்சர் உடனடியாக வருகிறார் சென்னையிலிருந்து அவ்வளவு அவசரம் என்ன என்று தெரியவில்லை இந்த சம்பவம் நடந்திருக்கு யார் காரணம் என்று தெரியவில்லை ஆனால் இன்னைக்கு சிபிஐ விசாரணை துவக்கி இருக்கிறது நிச்சயமாக குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்படுவார்கள் தகுந்த தண்டனை கிடைக்கும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இது கள்ளக்குறிச்சியில் அறுபத்தி ஐந்து பேர் இறந்து போனார்கள் ஆனால் விவசாயி கரண்டில் அடிபட்டு இறந்து போனால் நம்மளுடைய முதலமைச்சர் ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுக்கிறான் மூணு லட்சம் ரூபா கொடுக்குறாங்க ஆனா கள்ள சாராயம் குடிச்சிட்டு இறந்து போனா பத்து லட்ச ரூபாய் கொடுக்கக்கூடிய முதலமைச்சர் நமது தமிழ்நாட்டில் மட்டும் தான் நம்ம பார்க்கணும் இவ்வளவுதான் கேட்டா நாங்க சொன்னோம் நீங்க கள்ள கரூருக்கு உடனடியாக போனீங்களே கள்ள குறிச்சி ஏன் போல அப்படின்னு அவங்க சொன்னாங்க அது சாராயம் குடிச்சிட்டு இறந்து போயினாங்க அதான் நாங்க போகலன்னு சொன்னாங்க இப்படிதான் தமிழ்நாட்டில் ஒரு ஆட்சி நடைபெறுகிறது எங்கு பார்த்தாலும் போதை பொருட்கள் அவ்வளவு குற்றங்கள் இவ்வளவு குற்றங்கள் நடைபெறுவதற்கு காரணம் முழுக்க முழுக்க கஞ்சா போதைப் பொருட்கள் பெத்து மெத் என்கின்ற மெத்தப்பேட்டை போன்ற கஞ்சா போதை பொருட்கள் எல்லாம் இன்றைக்கு தமிழகத்திலே எல்லா கிராமங்களிலும் இருக்கிறது இதை தடுக்க வக்கில்லாத காவல்துறை இதை தடுக்க முடியாத முதலமைச்சர் உண்மையிலே வேதனையாக இருக்கிறது இதெல்லாம் தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் தேசிய ஜனநாயக கூட்டணி இன்றைக்கு உருவாகி இருக்கிறது ஏதோ நாங்கள் உருவாக்கிய கூட்டணி அல்ல நயனார் நாகேந்திரன் அன்பழகனோ அண்ணன் நம்ம ராமலிங்க உருவாக்கிய கூட்டணி அல்ல அண்ணன் எடப்பாடி அவர்களும் மாண உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் உருவாக்கிய கூட்டணி இந்த கூட்டணி அண்ணன் ராமலிங்க ஆரம்பத்திலே சொன்னாங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா யார் வர வேண்டும் என்பது அண்ணன் இபிஎஸ் ஒரு பக்கம் ஆனால் யார் வரக்கூடாது முதலமைச்சராக என்பதுதான் இந்த ஆட்சியின் அவல நிலையை தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் திமுக ஆட்சி வீட்டுக்கு விரட்டி அடிக்கப்பட வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் இந்த கூட்டணி உருவாகி இருக்கிறது இந்த கூட்டணி உறுதியாக வெல்லும் இந்த கூட்டணி இந்த ஆட்சியினுடைய நாட்கள் என்னப்படுகிறது ஏப்ரல் பத்தாம் தேதி என்று சொன்னால் கிட்டத்தட்ட இன்னும் இரண்டரை மாத காலம் இன்னொரு நூற்றி நாற்பது நாட்கள் என்று நினைக்கிறேன் கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆகிவிட்டது இந்த ஆட்சியினுடைய நாட்கள் என்னப்படுகிறது மேட்டுப்பாளையத்தண்ணன் இபிஎஸ் அவர்கள் இந்த முடிவு முடிவுகட்டுவதற்காக முன்னுரை எழுதினார்கள் பாரதிய ஜனதா கட்சி அதற்கு முடிவுரை எழுதும் என்பதை இந்த நேரத்திலே தெரிந்து கொண்டு இந்த கூட்டத்திலே கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றியை தெரிவிப்பதோடு கருப்பு முருகானந்தம் நமது லோகிநாதன் இளங்கோ சுசீந்திரன் உள்ளிட்ட அனைவருக்கும் நன்றி தெரிவிப்பதோடு மத்தியில் மோடி தமிழ்நாட்டில் எடப்பாடி என்று சொல்லி முடிக்கிறேன் நன்றி வணக்கம்